10-12 திகம்பர சமணர் வட்ட வடிவமா உட்கார்ந்திருந்தாங்க. ஒரு அபூர்வமான காட்சியை பார்த்தான். சிறுவன் வீல்னு சப்தமிட்டு கொண்டு, வாதாபி யுத்த முடிவை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கேட்டவர்களுடைய ரோமம் சிலிர்க்க செய்த வீல் சப்தத்தோடு திகம்பர சமணரால வழிகாட்ட பெற்று நெடுமாறன் குகைக்குள்ள நுழைஞ்சப்ப உள்ளிருந்து வந்த தூப புகையோட வாசனை அவனுடைய தலைய கிறுகிறுக்க செஞ்சுது. மெதுவா சமாளிச்சுக்கிட்டு உள்ள போனான். கொஞ்ச தூரம் போனதும் தென்பட்ட விசாலமான குகை மண்டபத்துல ஒரு அபூர்வமான காட்சியை பார்த்தான். தீபஸ்தம்பத்துக்கு மேலே இருந்த பெரிய அகல் விளக்குடைய தீபம் சுடர் விட்டு பிரகாசித்து கொண்டிருந்துச்சு. ஒரு பக்கத்துல வைத்திருந்த பாத்திரத்திலிருந்து தூப புகை வந்து கொண்டிருந்துச்சு. தீபத்தோட வெளிச்சமும் தூபத்துடைய புகையும் சேர்ந்து அங்கே தோன்றிய காட்சிய ஏதோ ஒரு மாயாலோகத்துடைய கனவு காட்சியா தோன்றும்படி செஞ்சுது. நெடுமாறன் கொஞ்சம் உத்து பார்த்ததுக்கு அப்புறமா காட்சி கொஞ்சம் தெளிவடைஞ்சு காணப்பட்டுச்சு. 10-12 திகம்பர சமணர் வட்ட வடிவமா உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஏதோ ஒரு மந்திரத்தை ஒரே குரல்ல ஒரே விதமா ஜபித்து கொண்டிருந்தாங்க. அவங்கள ஒருவர் உடுக்கை மாதிரியான ஒரு வாத்தியத்தை கையில வச்சு முழக்கிக் கொண்டிருந்தார். மற்றொருவர் பல தந்திகள் உள்ள ஒரு முழு நீளமுள்ள வீணைய கையில வச்சுக்கிட்டு அதனுடைய நரம்புகளை விரல்னால தட்டி கொண்டிருந்தார். இந்த இரண்டு நாதங்களும் சேர்ந்துதான் தரிம் தரிம்ங்கிற ஒளியை கிளப்பி நெடுமாறன் உடம்புல இருக்கிற நரம்புகளை எல்லாம் புடைத்தல செஞ்சுது. வட்ட வடிவமா உட்கார்ந்திருந்த சமணர்களுக்கு நடுவுல ஏறக்குறைய 16 வயதுள்ள ஒரு சிறுவன் காணப்பட்டான். மேற்படி மந்திர உச்சாரணத்துக்கும் வாத்தியங்களுடைய ஒலிக்கும் இசைய அவனுடைய தேகம் லேசா ஆடிக்கொண்டிருந்துச்சு. அவனுடைய கண்களோ முக்கால் பங்கு மூடியிருந்துச்சு. கண்கள் திறந்திருந்த அளவுல வெள்ளை விழி மட்டும் தெரிந்தபடியால முகம் பயங்கரமான தோற்றத்தை கொடுத்துச்சு. நெடுமாறனை அழைத்து வந்த சமண முனிவர் அவனை நோக்கி சமிக்ஞை செஞ்சு எதுவும் பேச வேண்டாம்னு சப்தம் செய்யாம உட்கார வேண்டும்னு தெரிவிச்சாரு. நெடுமாறன் அவ்விதமே சப்தம் செய்யாம உட்கார்ந்திருந்தான். மந்திர உச்சாரணம், வாத்திய முழக்கம் இதோடைய வேகம் வர வர அதிகரித்து வந்துச்சு. திகம்பர மண்டலத்துக்கு மத்தியிலிருந்து சிறுவனுடைய உடம்புடைய ஆட்டமும் விரைவாகி கொண்டு வந்துச்சு. திடீர்னு மந்திர உச்சாரணமும் வாத்திய முழக்கமும் நின்னுச்சு. சிறுவன் வீல்னு சப்தமிட்டு கொண்டு தரையில சாஞ்சான். கொஞ்ச நேரம் அந்த குகை மண்டபத்துல ஒரு பயங்கர நிசப்தம் குடிகொண்டிருந்துச்சு. கட்டைய போல கீழே கிடந்த சிறுவனுடைய கண்ணிமைகளும் உதடுகளும் லேசா துடிச்சுது.
கையில வீணை வச்சுக்கிட்டு இருந்த சமணர் அதன் ஒற்றை நரம்ப லேசா தட்டிவிட்டு, தம்பி, என் குரல் உனக்கு கேட்கிறதா அப்படின்னு கேட்டார். கேட்கிறது சுவாமி அப்படின்னு அந்த சிறுவனுடைய உதடுகள் முணுமுணுத்துச்சு. அப்படியானால் நான் கேட்கிற கேள்விகளுக்கு விடை சொல். சற்று முன்னால் நீ இருந்த இடத்துக்கும் இப்போதுள்ள இடத்துக்கும் ஏதேனும் வித்தியாசம் தெரிகிறதா அப்படின்னு கேட்டாரு. சற்று முன்னால் நான் மலை குகையில் தரையில் கிடந்தேன். இப்போது ஆகாச வெளியில் மிதந்து கொண்டிருக்கிறேன். ஆகாச வெளியில் நினைத்த இடத்துக்கெல்லாம் போகக்கூடியவனாயிருக்கிறேன் அப்படின்னு அந்த சிறுவன் பதில் சொன்னான். நீ மிதக்கும் இடத்தில் உன்னை சுற்றி என்ன பார்க்கிறாய்ன்னு சமணர் கேட்டார். என்னை சுற்றிலும் திரள் திரளாக புகை மண்டலங்கள் காணப்படுகின்றன. அந்த புகை மண்டலங்களுக்குள்ளே எத்தனை எத்தனையோ உருவங்கள் மங்கலாக காணப்படுகின்றன. அவை மறைந்து தோன்றிக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு அந்த சிறுவன் சொன்னான். தம்பி, நீ நிற்கும் இடத்திலேயே நிற்க வேண்டுமா? முன்னாலும் பின்னாலும் உன்னால் போகக்கூடுமா அப்படின்னு சமணர் கேட்டாரு. முன்னாலும் பின்னாலும் மேலேயும் கீழேயும் நாலா திசைகளிலும் நினைத்தபடியெல்லாம் நான் போகக்கூடியவனாயிருக்கிறேன் அப்படின்னு சிறுவன் பதில் சொன்னான். சிறுவன் கிட்ட மேற்படி கேள்விகளை கேட்ட சமணர் நெடுமாறனை நோக்கி, பாண்டியகுமாரா, இந்த பிள்ளை இப்போது ரிஷபதேவரின் அருள் மகிமையில் அகக்காட்சி பெற்றிருக்கிறான். இதற்கு முன் 20,000 ஆண்டு காலத்தில் நடந்தவைகளையும் இனிமேல் 20,000 ஆண்டு காலத்தில் நடக்கப் போகும் சம்பவங்களையும் இவனால் நேருக்கு நேர் கண்டு சொல்ல முடியும். தங்களுக்கு ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்டார். நெடுமாறன் சற்று தயங்குனான். வருங்காலத்தை மறைத்து கொண்டிருக்கும் மேகத்திரையை விலக்கிக் கொண்டு எதிர்கால சம்பவங்களை தான் பார்க்க வேண்டியது அவசியம்தானா? அப்படி பார்ப்பதனால் ஏதேனும் விபரீதம் ஏற்படுமோ? ஒன்றும் தெரிந்து கொள்ளாமல் அந்த மந்திர குகையிலிருந்து உடனே எழுந்து போய்விடலாமா? இப்படி நெடுமாறன் மனசுல எண்ணினானே தவிர அவனை அங்கிருந்து எழுந்து போக விடாம ஏதோ ஒரு சக்தி தடுத்து அவனை அங்கேயே பலமா இருத்தி கொண்டிருந்துச்சு. ஆமடிகளே, வாதாபி யுத்த முடிவை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகள் நெடுமாறனுடைய வாயிலிருந்து தாமே வெளிவந்துச்சு. உடனே சமணர் தரையில கிடந்த சிறுவனை நோக்கி, தம்பி, கொஞ்சம் வடக்கு நோக்கி பிரயாணம் செய்து அங்கே என்ன பார்க்கிறாய் என்று சொல்லு அப்படின்னு சொன்னாரு. ஆகட்டும் சுவாமி, இதோ வடதிசை நோக்கி போகிறேன் அப்படின்னு சொன்னான் சிறுவன். சற்று பொறுத்து, ஆ, என்ன பயங்கரம் அப்படின்னு சொன்னான். தம்பி, அங்கே என்ன பயங்கரமான காட்சியை நீ பார்க்கிறாய் அப்படின்னு சமணர் கேட்டாரு. ஆஹா, மிக பயங்கரமான யுத்தம் நடக்கிறது. கணக்கிலடங்காத வீரர்கள் வாட்களாலும் வேல்களாலும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டு செத்து விழுகிறார்கள். எங்கே பார்த்தாலும் இரத்த வெள்ளம் ஆறாக ஓடுகிறது. பெரிய பெரிய பிரம்மாண்டமான யானைகள் பயங்கரமாக பிளிறிக்கொண்டு ஒன்றையொன்று தாக்குகின்றன.
யுத்தம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோட்டை மதிலுக்கு பக்கத்தில் நடக்கிறது. கோட்டையின் பிரதான வாசலில் ஒரு பெரிய கொடி பறக்கிறது. அந்த கொடியில் வராகத்தின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹா, கோட்டை கதவு இதோ திறக்கிறது. கணக்கற்ற வீரர்கள் கோட்டைக்குள்ளே இருந்து வெளியே வருகிறார்கள். ஆ, யுத்தம் இன்னும் கோரமாக நடக்கிறது. சாவுக்கு கணக்கே இல்லை. கண்ணு கெட்டிய தூரம் ஒரே பிணக்காடு. அம்மம்மா, பார்க்கவே முடியவில்லை அப்படின்னு சிறுவன் விளக்குனான். சிறுவனோட கண்ணுமைகள் அப்ப லேசா துடிக்கிறத பார்த்த சமணகுரு, தம்பி பயப்படாதே, உனக்கு ஒன்றும் நேராது. இன்னும் சிறிது உற்றுப்பார். போர்க்களம் முழுவதும் பார்த்து மிகவும் நெருக்கமான சண்டை எங்கே நடக்கிறதென்று கவனி அப்படின்னு சொன்னாரு. ஆமாம், அதோ ஓரிடத்தில் பிரமாதமான கைகலந்த சண்டை நடக்கிறது. குதிரை மேல் ஏறிய வீரன் ஒருவன் இரண்டு கைகளிலும் இரண்டு வாட்கள் ஏந்தி பயங்கர போர் புரிகிறான். அவனை சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்து கொண்டு தாக்குகிறார்கள். அவன் தன்னந்தனியாக நின்று அவ்வளவு பேரையும் திருப்பி தாக்குகிறான். அவனுடைய கைவாட்கள் அடிக்கடி மின்னலை போல் ஜொலிக்கின்றன. ஒவ்வொரு வாள் வீச்சுக்கும் ஒரு தலை உருளுகிறது. ஆஹா, இதோ அந்த வீரனுக்கு துணையாக இன்னும் சில வீரர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு நடுவில் மீனக்கொடி பறக்கிறது. நெடுமாற பாண்டியர் வாழ்க, வாதாபி புலிகேசி வீழ்க என்று அவர்கள் கர்ஜித்து கொண்டு எதிரிகள் மீது பாய்கிறார்கள். இப்படி அந்த சிறுவன் சொன்னப்ப இதுவரைக்கும் சிறிது அலட்சிய பாவத்துடனேயே கேட்டுக்கொண்டு வந்த நெடுமாறன் திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தான். மேலே என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அவனுக்கு அப்ப அளவில்லாத பரபரப்பு உண்டாச்சு. மறுபடியும் கொஞ்ச நேரம் சிறுவன் பேசாதிருந்தான். சமணகுரு மறுபடியும் அவனை தூண்டுனாரு. மேலே என்ன நடக்கிறது என்று நன்றாக பார்த்து கூறும்படி ஆக்ஞாபித்தாரு. ஆஹா, சண்டை முடிந்து விட்டது. எதிரிகள் எல்லாரும் செத்து விழுந்து விட்டார்கள். வெற்றியடைந்த வீரர்கள் அந்த அசாகாய சூரனை சூழ்ந்து கொண்டு மீன்கொடி வாழ்க, நெடுமாற பாண்டியர் நீடூழி வாழ்க என்று கோஷிக்கிறார்கள். ஆஹா, அவர்களுடைய கோஷமும் ஜெய பேரிகைகளின் முழக்கமும் சேர்ந்து காது செவிடுபட செய்கின்றன. அதோ இன்னொரு வீரர் கும்பல் வருகிறது. அந்த கும்பலின் நடுவில் ஒரு ரதம் காணப்படுகிறது. ரதத்தின் மேல் ரிஷபக்கொடி பறக்கிறது. ரதத்தில் கம்பீர வடிவமுள்ள ஒருவர் வீற்றிருக்கிறார். அவருடைய முகத்தில் குரோதம் கொதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ரதத்தை சூழ்ந்து வரும் வீரர்கள் மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷம் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கோஷத்தில் அவ்வளவு சக்தி இல்லை. இரண்டு கூட்டமும் சந்திக்கிறது. ரதத்தில் வந்தவரும் குதிரை மேலிருந்தவரும் ஒருவரையொருவர் பார்க்கிறார்கள். இரண்டு பேரும் கீழே இறங்குகிறார்கள். சமீபத்தில் வருகிறார்கள்.
மீனக்கொடிக்குரிய வீரர் ரிஷபக்கொடிக்குரிய வீரரை பார்த்து, மாமல்லரே, பகைவர்கள் ஒளிந்தார்கள், புலிகேசி இறந்தான், வாதாபி கோட்டை நம் வசமாகிவிட்டது. இனிமேல் தங்கள் காரியம், நான் போக விடை கொடுங்கள் என்று கேட்கிறார். ஐயோ! ரிஷபக்கொடியாரின் முகத்தில் குரோதம் தாண்டவமாடுகிறது. அவர், அடே பாண்டிய பதரே, எனக்கு வரவேண்டிய புகழையெல்லாம் நீ கொண்டு போய் விட்டாயல்லவா என்று சொல்லிக்கொண்டே உடைவாளை உருவுகிறார். மீனக்கொடியார், வேண்டாம் சக்கரவர்த்தி, வேண்டாம், நமக்குள் எதற்காக சண்டை என்கிறார். ரிஷபக்கொடியார் அதை கேட்காமல் உடைவாளை வீசுகிறார். ஐயையோ அப்படின்னு சிறுவன் கத்துனான். கேட்டவர்களுடைய ரோமம் சிலிர்க்க செய்த வீல் சப்தத்தோடு இத்தனை நேரமும் தரையில படுத்து கிடந்த சிறுவன் எழுந்து உட்கார்ந்தான். பீதியும் வெறிச்சியும் நிறைந்த கண்களை அகலமா திறந்து சுற்றிலும் பார்த்து திரு திருன்னு விழிச்சா. நெடுமாற பாண்டியனோட உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்துச்சு. சமண முனிவரை பார்த்து, அப்புறம் நடந்ததை தெரிந்து கொள்ள வேண்டாமா? முக்கியமான தருணத்தில் எழுந்து விட்டானே அப்படின்னு நெடுமாற பாண்டியன் சொன்னான். இளவரசே, இன்றைக்கு இவ்வளவுதான். மறுபடி இன்றிரவு இவனை அகக்காட்சி காணும்படி செய்ய முடியாது. பிறகு நடந்ததை தெரிந்து கொள்ள விரும்பினால் நாளைக்கு தாங்கள் திரும்பவும் இந்த இடத்திற்கு வந்தாக வேண்டும் அப்படின்னு சமணர் சொன்னார்.